110 டிகிரி காய்ச்சல் இருக்குது.
ம்.
எப்படி காய்ச்சல் வந்தது?
டாக்டர், சமைக்கிறேன்னு சொல்லிட்டு மழை வர நேரத்துல வெளிய நின்னு சமைச்சிருக்கா. அதான் டாக்டர், அந்த மழையில நனையவும் காய்ச்சல் வந்துருச்சு.
ஏமா புது மழை, கொஞ்சம் நனையாம இருந்திருக்கலாம்ல.
இல்லை.
சரி ஓகே, ரொம்ப வீக்கா இருக்கீங்கம்மா. மாத்திரை மருந்தெல்லாம் எழுதி கொடுத்துருக்கேன். இட்லி சாப்பிடுங்க, அப்பதான் கொஞ்சமாவது காய்ச்சல் குறையும். பிரெட் எடுத்துக்கோங்க. அப்புறம் அரிசி வறுத்து கஞ்சி வச்சு குடிங்க.
ஆ சரிங்க டாக்டர்.
முடிஞ்ச அளவுக்கு நல்லா ரெஸ்ட் எடுங்க, சரிங்களா?
ஆ சரிங்க டாக்டர்.
எல்லாமே எழுதியிருக்கேன். அங்க நர்ஸ் இருப்பாங்க, அங்க போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டுக்கோங்க. போங்க.
வாரோங்க டாக்டர்.
ஆ போயிட்டு வாங்க.
பொறுமையா நடந்து வந்துட்டு இருக்காம வெரசா வா.
என்னால் நடக்க முடியல.
ஏன் காவி, இப்பதான் ஊசி போட்டாச்சுல்ல, அப்புறமா என்ன? நடந்து வா.
ஐயோ, ஊசி போட்டால் உடனே நல்லாயிடுமா? 110 டிகிரி காய்ச்சல்னு சொன்னாங்க தானே.
இப்ப அதுக்கு என்ன பண்ண சொல்ற? அதுக்கு நீ இங்கேயே உட்காந்துக்கலாமா? வீட்டுக்கு போவா வா.
பசிக்குது எனக்கு, மாத்திரை போடணும். டாக்டர் சொன்னாங்களே இட்லி எதுவும் சாப்பிட சொல்லி. சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டு போகலாமா? கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வச்சிருந்தது 50 ரூபா தான். அதுல போறதுக்கும் வரதுக்குமே பஸ்ஸுக்கே 40 ரூபா செலவாகி போச்சு. இன்னும் வச்சிருக்கிறது 10 ரூபா தான். அதை வச்சுக்கிட்டு போய் எங்க இட்லி சாப்பிட முடியும்? வீட்ல அரிசி தான் கிடக்குல, அதை வறுத்து கஞ்சியை வை, குடிக்கலாம்.
என்னால் முடியலங்க, ஏதாவது வாங்கி கொடுங்கங்க.
சோ, பாடா படுத்தாத காவியா, சும்மா அது இதுன்ட்டு. தமிழ் வரியா இல்லையா போ? வந்தாவா வராட்டி போ. உன்கிட்ட கெஞ்சினா ஓவரா தான் மிஞ்சுற.
இதுவே அம்மாவா இருந்தா உடனே உடம்பு சரியில்லைன்னு உனக்கு என்னம்மா வேணும் என்னம்மா வேணும்னு கேட்டு கேட்டு பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கும். நீ எந்த வேலையும் செய்யாத, நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு. ஆனால் இப்போ
ஏய் காவியா வா.
எப்படியும் இப்போதான் டவுன் பஸ் வந்திருக்கும். வந்தவங்க இந்த வழியில தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆஸ்பத்திரிக்கு போனாங்களா, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. ரொம்ப எதுவும் உடம்பு முடியலையான்னு தெரியலையே. அங்கே வர்றது காவியாவும் அந்த பயலும் மாதிரி தானே இருக்கு. சரி சரி வரட்டும். அவங்க வராங்க பார்க்கணுன்றதுக்கோசரம் தான் ஆடு ஓட்டாமல் வீட்டில் கட்டி போட்டதை கூட ஆடு ஓட்டுற சாக்கிலையாவது பார்க்கலான்னு சொல்லி இங்கே வந்து நிற்கிறேன். ஐயோ வருதுங்க. ஆ வரட்டும் வரட்டும்.
ஏய் காவியா சீக்கிரமா வா.
அன்புள்ள அம்மா அம்மா, யாருமே உன் போல் இல்லை மண்மேலே. அன்புள்ள அம்மா அம்மா, தந்தையும் முன்னில் கண்டேன் அன்பாலே. எனக்கெது தேவை உலகிலே கொடுத்திடுவாய் நீ முதலிலே, வேண்டாமல் தரும் தெய்வம் நீதானே உண்மையிலே.
ஏய் காவியா, வேகமா வா.
என் புள்ள கண்ணுல எம்புட்டு வலியும் வேதனையும் தெரியுது. ஐயோ கடவுளே, இந்த காய்ச்சலோட இந்த பையன் எப்படி தர தரன்னு கூட்டிக்கிட்டு போறான் பாரு. படுபாவி பையன், எவனை நம்பி போகாதடின்னு சொன்னேனே, கேட்டியாடி? ஐயோ கடவுளே, சாப்பிட்டாலா என்னன்னு கூட தெரியல. போனதுல இருந்து ஒழுங்கான சாப்பாடே இல்லை போல இருக்கு. இங்க இருக்கும்போது கூட நல்லா இருந்தா, அங்க போய் எம்பிட்டு இழைச்சு போய் இருக்கிறா. கண்ணு முழியெல்லாம் உள்ள போய்.
அப்பா, ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சு. உள்ள போ. இந்த மாத்திரை. சரி, நீ தூங்கு, நான் போயிட்டு வரேன்.
எனக்கு பசிக்குது.
பசிக்குதுன்னா என்ன என்ன பண்ண சொல்ற? எனக்கெல்லாம் அதெல்லாம் வைக்க தெரியாது.
கடையிலயாவது ரெண்டு இட்லி வாங்கிட்டு வரீங்களா?
ஷோ, காசு வச்சிருக்க மாதிரி தான் சும்மா அது வேணும் இது வேணும்னு கேட்டுக்கிட்டு பாடா படுத்திட்டு இருக்க. இத்தனை நாள் வரைக்கும் பாத்திரம் வேணும்னா, மளிகை ஜாமான் வேணும்னா எல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டாச்சு. இப்ப இட்லி வேணும்ன்ற.
சரி, ஒன்றும் வேண்டாம்.
ஏய், மாத்திரைய போடலையா?
சாப்பிடாம மாத்திரையை போட்டு என்ன ஆக போகுது? நான் அப்புறம் கஞ்சி வச்சு குடிச்சுக்கிறேன், நீங்கள் போங்க.
ஏய் காவியா, உனக்கு புரியுதா புரியலையா? என்கிட்ட காசு இல்ல காவியா. சீ, எதுக்குதான் கல்யாணம் பண்ணி தொலைஞ்சனே தெரியல. ஒவ்வொரு நாளும் போராட்டமா தான் இருக்கு. காசு இல்லைன்னு தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்ணேன். இப்ப அது வாங்கி கொடு, இதை வாங்கி கொடுன்னு பாடா படுத்துனா எப்படி? இருக்கிறத வச்சு நம்ம தான் ஆக்கி தின்னுட்டு இருக்கணும்.
எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீங்கள் போங்க.
அப்புறம் அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடுன்னு பாடா படுத்த வேண்டியது. தினமும் இதே ஒரு தொல்லையா இருக்கே உன் கூட.
ஐயோ, தயவு செஞ்சு எனக்கு எதுவும் வேணாம். என்னால் பேசுகிற சூழ்நிலையில இல்லை, போயிருங்க.
இன்னும் என்னதான் பண்றது காத்திருக்கனே தெரியல. போய் எதையாவது ஒண்ணு பண்ணியாவது இட்லியை வாங்கிட்டு வந்து தொலைறேன்.
தப்பு பண்ணிட்டேன்னு இப்ப தோணுது.
எப்ப பார்த்தாலும் அது வேணும், இது வேணும், அது இல்ல, இது இல்ல, பாடா படுத்துறாங்க சாமி. இப்பதான் புரியுது கல்யாணம் பண்ணவங்கள ஏன் வீட்லயே தங்குறது இல்லைன்னு. இப்ப போய் கதிர்கிட்ட தான் காசு கேட்கணும்.
மணல் 5 லோடு ஏத்திருக்கு. அப்புறம் சிப்பி வேற 3 லோடு கேட்டாங்க. அது போக சிமெண்ட் வந்து இப்போதைக்கு நான் 50 மூட்டை வாங்கியிருக்கு.
இன்னும் வேற எதுல கணக்கு விட்டேன்னு தெரியலையே. லாரிக்காரவங்களுக்கு 5000 ரூபாய் கொடுத்துருக்கேன். இன்னும் 10,000 ரூபாய் தர வேண்டியது இருக்கு. வேற யாருக்கு தரணும்? எங்கிட்ட விட்டேன்? கணக்கு இடிக்குது.
ஏயா கதிரு, இந்தாயா டீய குடி.
அம்மா கொஞ்ச நேரம் வைங்கம்மா, ஒரு கணக்கு ஒண்ணு மிஸ் ஆகுது, பாத்துட்டு இருக்கேன்.
ஏப்பா இந்த டீயை குடிச்சுப்புட்டு பார்க்க கூடாதா? ஆறி போச்சுன்னா அப்புறம் அவன் வீட்டுக்கு கொண்டு போய் பத்த வச்சு சூடு பண்ணிட்டு வரணும்.
ஏம்மா அதுக்கு ஒன்றும் அவசரம் இல்லம்மா, இப்ப இதை முடிக்கணும். 2 நாளையில நான் வேற அங்க ஊருக்கு போகணும்ல, அதனாலதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
சாப்பிட்டுட்டு இதெல்லாம் பண்ணக்கூடாதா? உடனே எல்லாம் பண்ணணுமா?
ஏம்மா 8000 ரூபாய் இடிக்குதுமா, எங்க விட்டேன்னு தெரியல. சின்ன அமௌண்டா இருந்தா கூட பிரச்சனை இல்ல, கரெக்டா கணக்கு போட்டு எல்லாம் வச்சிருந்தேன். என் காணல யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஏயா எல்லாருக்கும் கொடுத்த கணக்கெல்லாம் எழுதி வச்சிருக்கியா?
ஆமாமா, எல்லாத்துக்கும் கொடுத்தது எல்லாமே கரெக்டா எழுதி வச்சிருக்கேன். எவ்வளவு செலவாயிருக்கு, ஏன்னா வீடு கட்டும் போது எவ்வளவு செலவாயிருக்கு என்னன்னு தெரியணும்ல கடைசியில, அதனால எழுதிதான் வச்சிருந்தேன். ஆனா 8000 ரூபாய் எங்க விட்டேன்னு தெரியலமா.
ஏம்பா ராசாவுக்கு காசு கொடுத்தியே, அது எழுதுனியா?
அஷோ கடவுளே, அம்மா அம்மா, இன்ன வரைக்கும் மண்டையை போட்டு குழப்பு குழப்புன்னு குழப்பி எடுத்துட்டேன். இப்பதான் தெரியுது ராசாவுக்கு 8000 கொடுத்தல, அதை எங்கிட்ட விட்டேன்னு தெரியலன்னு முடிச்சுட்டு இருக்கேன்.
பொறுமையா யோசிச்சு பார்த்தாதான் எதுவும் வரும். இப்படி கோவத்திலையும் அது என்னாச்சு இது என்னாச்சுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். முதல்ல இந்த டீயை குடி.
இந்த இருங்கம்மா, இதையும் எழுதிக்கிறேன்.
ம் சரியா.
ஏம்மா நாளைக்கு ஒரு நாள் தான் வேலை செய்வாங்க, அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போயிட்டு அங்க சேலரி வாங்கினதுக்கு அப்புறம் தான் போட்டு விட்டா மற்ற வேலையை தொடங்குவாங்க. இப்போதைக்கு 27 ரூபா இருக்கு. நாளைக்கு வந்து இந்த ஒரு வாரம் உங்க வேலை செஞ்சவங்களுக்கு 25 ரூபா சம்பளமே போயிடும். மீதி இருக்கிறது 2000 ரூபா. அதுல 500 ரூபா நான் ஊருக்கு எடுத்துட்டு போயிருவேன். 1500 ரூபா உங்களுக்கு செலவுக்கு போதும் தானே?
அது 1500 ரூபாய் அதிகையா? எல்லாமே தான் வாங்கி போட்டல, எனக்கு காசுல எதுவும் தேவையில்லையா?
ம் சரிம்மா.
கதிர்.
வாராசா.
என்னடா ரொம்ப பிஸியா இருக்கியா?
ஆமாண்டா, இந்த இதெல்லாம் கொஞ்சம் கணக்கெல்லாம் போட வேண்டியது இருக்கு, அதனால இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். எங்க எங்க போனேன் காலையில எல்லாம்?
காவியாக்கு உடம்பு சரியில்லடா, அதனால ஆஸ்பத்திரி வரைக்கும் போயிட்டு வந்தேன். ஏன்பா என்ன ஆச்சு? மழையில நனைஞ்சுக்கிட்டு வேணும்னு சோறாக்கி இருக்கா வீம்புக்குன்னு, அதுல இப்ப காய்ச்சல் வந்துருச்சு, அதனால தான் ஆஸ்பத்திரி வரைக்கும் போயிட்டு வந்தேன்.
ஏன்டா அப்படி சொல்லிட்டு இருக்க? இப்ப எப்படி இருக்கு உடம்புக்கு?
இட்லி வாங்கி கொடுக்க சொல்லிருக்காங்கடா மச்சான், என்கிட்ட வெறும் 10 ரூபா தான் இருக்கு, அதான் என்ன பண்றதுன்னு தெரியல, அதான் நான் வந்துட்டேன்.
என்ன 8000 ரூபாய் கொடுத்ததுல வெறும் 10 ரூபா தான் வச்சிருக்கியா?
ஆமா மச்சி, ஊருப்பட்ட செலவுடா, அது வேணும் இது வேணும்னு கேட்டு ஒரு லிஸ்டே எழுதியிருக்கா. கஞ்சி வச்சு குடிக்க சொன்னாங்க, வீட்ல கஞ்சி வச்சு குடினா அதையும் வச்சு குடிக்க மாட்டேங்கிறா. அப்புறம் என்ன பண்ண சொல்ற என்னைய?
ஓ என்னடா நீ வேற.
மச்சான் ஒரு 2000 ரூபாய் காசு இருந்தா குடுறா, நான் ஏதோ ஒண்ணு பண்ணி தரேன்.
மச்சி ஒரு 500 ரூபா தான் இருக்கு.
இவ்வளோ காசு வச்சிருக்கான், 500 ரூபா தான் இருக்குன்னு சொல்றான்.
வேணா 500 ரூபா வாங்கிக்கிறியா மச்சி?
ம் சரி மச்சி, தா.
என்ன மச்சி
சரி மச்சி, நான் வரேன்.
டீ சாப்பிட்டு போ.
இல்லடா, அவ வேற சாப்பிடாம இருக்கா, நான் போய் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், வரேன். எப்ப இந்த காலத்துல எல்லாம் காசு பணம்னு வந்துட்டா எல்லாரும் மாறிடுவாங்கன்னு இப்பதான் தெரியுது. அவ்வளவு காசு வச்சிருக்கான், 2000 ரூபாய் கேட்டா 500 ரூபாய் இருக்குன்றான்.
அம்மா நான் 500 ரூபா கொடுத்தது நாளைக்கு எனக்கு பஸ்ஸுக்குன்னு வச்சிருந்த காசு தான். உங்களுக்கு 1500 ரூபா செலவுக்கு. சரிதானம்மா?
எனக்கு 500 ரூபா போதும். நீ வெளியே போற ஆளு, நீ 1000 ரூபா எடுத்துக்கிட்டா அப்புறமேட்டு கூட ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம். நீ நான் சொன்ன அப்படி தப்பா நினச்சிக்காத. ராசுக்கு சும்மா அப்படி காசு கொடுத்து பழக்காதையா.
ஏமா அப்படி சொல்றீங்க?
இல்லைப்பா, நமக்கு வீடு கட்டணும், செலவெல்லாம் இருக்குது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவன் கேட்கும் போதெல்லாம் நம்ம காசு கொடுத்தோம். இப்போ 8000 ரூபா கொடுத்து பாரு, ஒரு 3 நாள் கூட அவனால் அதை மிச்சம் பிடிச்சி வச்சுக்க முடியல. இப்படி ஒவ்வொரு டைமும் கேட்குறான்னு கொடுத்துட்டே இருந்தோம்னா அவனுக்கு வேலைக்கு போகணுன்ற பொறுப்பே வராது. அதனால கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்க, நான் என்ன சொல்கிறேன்னு.
என்னம்மா நீங்களே எப்படி சொல்றீங்க?
இல்லையா, நான் அப்படி சொல்கிறேன்றதுக்கு நீ என்னை தப்பாக நினச்சிக்காத. அவனுக்குன்னு ஒரு பொறுப்பு வேணும். ஏன்னா இப்படி ஒவ்வொருத்தரும் கேட்டுட்டா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னு வச்சுக்கவே, அவனுக்கு அதே பழக்கமாக போயிடும். அதுக்காக சொல்கிறேன். இந்தா டீயை குடி.
எப்பப்பா என்ன வெயில் இந்த வருஷம்தான் ஊருப்பட்ட வெயில் கொளுத்தி எடுக்குது மனுஷனை. காலையில நான் வெளியே போகும்போது படுத்ததா இன்ன வரைக்கும் படுக்கையை விட்டு எந்திரிக்கல. இப்படி இருந்தா குடும்பம் நல்லா விளங்கும். ஊதாரிக்கு ஏத்த பொண்டாட்டி, பொண்டாட்டிக்கு ஏத்த ஊதாரி. காலம் எங்கிட்டு கிடக்கு, இதுங்கெல்லாம் எங்க உருப்பட போதுங்க. ஏதோ வீடு கொடுக்கவும் போக படுக்க வைக்கையாவது இருக்கு. இல்லைன்னா வாடகை வீட்டில் இப்படி படுத்துக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தா அடிச்சே துரத்தி போடுவாங்க.
ஐயோ, வயிறெல்லாம் வேற வலிக்குது, ரொம்ப வேற பசிக்குது. இட்லி வாங்க போறேன்னு சொல்லி போய் எவ்வளோ நேரம் ஆகுது, இன்ன வரைக்கும் ஆளை காணோம்.
ஊர் உலகத்துல பிள்ளைகளே இல்லாத மாதிரி கூட்டிட்டு வந்திருக்கான். ஒரு வேலைக்கு லாக்கி இல்லை. என்ன நேரம் பார்த்தாலும் படுக்கையை போட்டுக்கிட்டு அவனை அதிகாரம் பண்ணிக்கிட்டு நல்லா பொழப்பு பொழைக்குது.
ஐயோ, தலையெல்லாம் வேற சுத்துது. சாப்பிடாம இருக்கிறதுக்கு அதுக்கும் மயக்கம் வர மாதிரி இருக்கே. கொஞ்ச நேரம் பார்ப்போம், ஆள் வரலனா நம்மளே கஞ்சி வச்சு குடிக்க வேண்டிதான். ஐயோ, தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு, வாந்தி வேற வர மாதிரியே இருக்கே. இங்கே யாரும் சாப்பாடும் கொடுக்க மாட்டாங்க. இந்த அடுப்பில் வேற சமைக்கவும் முடியாது. விரவெல்லாம் வேற மழையில நனைய வச்சதுனால அதில் பற்ற வச்சு சமைக்கவும் முடியாது. என்ன பண்ணுறது? பெசாட்டுக்கு இந்த அத்தைக்கிட்டேயாவது சாப்பாடாவது கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டு பார்ப்போமா? ஆமாம், அதுதான் பரவாயில்ல, உடம்பு முடியல. அத்தை, அத்தை, அத்தை.
யாரோ வந்திருக்காங்க போல. அத்தை அத்தைன்னு கூப்பிடுறாங்க, யாருன்னு தெரியலையே.
அத்தை, அத்தை.
நீதான் அத்தை அத்தைன்னு கூப்பிட்டதா?
அத்தை, கொஞ்சம் சாப்பாடு தரீங்களா?
ஏன் அன்னைக்கு மட்டும் வீரவசனம் பேசுன? எங்க நல்ல மனசுக்கு கூரையில இருந்து பிச்சுக்கிட்டு கொட்டுன்னு. ஏன் கொட்டி தான் கிடக்கல, ஆக்கி திங்க வேண்டியதானே? ஆக்கி திங்கிறது கூட வலிக்குதா? காலையில இருந்து போத்தியே படுத்தே கிடக்க வேண்டியது, வீட்டுக்கு ஆள் வந்த உடனே சோறு கேட்டு நச்சரிக்க வேண்டியதா?
இல்லத்த, உடம்பு சரியில்லை, கொஞ்சம் சாப்பாடு மட்டும் தரீங்களா? மாத்திரை போடணும்.
கேரு, உனக்கு எனக்கு எந்த பேச்சு இல்ல, ஒட்டு இல்ல, உறவு இல்லைன்னு சொல்லிட்டேன். நீ என்னமோ பண்ணி எங்கேயோ போய் சாப்பாடு வாங்கி தின்னு. என்கிட்ட எல்லாம் சோறு கேட்டுக்கிட்டு அது கேட்டு இது கேட்டுக்கிட்டுலாம் வந்துகிட்டு இருக்காத சொல்லிவிட்டேன்.
ப்ளீஸ் அத்தை, நான் அதுக்கு அரிசி பருப்பெல்லாம் கூட தந்துடுறேன், கொஞ்சோண்டு சாப்பாடு மட்டும் கொடுங்களே.
உன் அரிசி பருப்பை நீயே வச்சு பொங்கி தின்னு, என்ன ஆளை விடு.
ஐயோ, இவங்களும் சாப்பாடு தர மாட்டேங்கிறாங்க. தலையெல்லாம் வேற சுத்துது. இவனையும் ஆளை காணோம். மயக்க வர மாதிரி வேற இருக்கு. இதுக்கு மேலே முடியாது. அம்மா வீட்டுக்கு போயாவது அம்மா சாவியாவது எடுத்து கொஞ்சம் சாப்பாடு போட்டு சாப்பிட்லாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.